இன்றைக்கி எங்கள் அரபி வீட்டில் வந்துக்கிட்டு ஒரு மாதத்துக்குரிய சிக்கனை வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு ஏடிஎம் கார்டை கையில் கொடுத்து என்னைய அனுப்பி விட்டுட்டாங்க. நானும் அல்மீராவில் கொண்டு வந்து உள்ளாக்க நுழைஞ்சு பார்த்தாக்கா பழங்கள்லாம் வச்சுருந்தாங்க. அப்படி என்னென்ன பழங்கள் வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்த்தாக்கா நம்ம ஆப்பிரிக்காவிலேருந்து வந்திருந்த மாதுளை, அதுக்கப்புறம் இந்தியாவுடைய மாதுளை வச்சுருந்தாங்க. அது ஒரு 14.50, இது ஒரு 9.50. அப்படியே அண்ணாந்து பார்த்தாக்கா கொலம்பியாவிலேருந்து வந்திருந்த கள்ளிப்பழம் கிலோ எவ்வளோன்னு பார்த்தாக்கா 48.75. அடடா, என்னடா இந்த ரேட்டு இருக்குது, நம்ம ஊர்லாம் ரோட்டு காட்டு வழியாக இருக்குது, இங்கே வந்து இந்த ரேட்டா? அதாவது இருக்கிற இடத்துல இருந்தால் தான் அது மதிப்புக்கும் மரியாதைக்கும் ஒரு விலையாக இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம நேராக வந்து சிக்கனுக்கு எடுக்க வந்தாச்சு. சிக்கனில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 800 கிராம் இல்லை 900 கிராம் எடுத்துகிட்டு வர சொன்னாங்க. ஆனால் 1100 கிராம் தான் இருந்துச்சு. சரி ஓகே 1000 கிராம் இருந்தாக்கா பாரு அப்படின்னு சொல்லவும் மண்டையை சொரிஞ்சுக்கிட்டு போனேன். அதுவும் கிடைக்கல. சரி ஓவர் எதுவும் போட்டிருப்பாங்க அப்படின்ட்டு அந்த தலாஜால போயிட்டு பார்த்தாக்கா ஒரு கீஸில் 2 பாக்கெட் போட்டிருப்பாங்க, அதுவும் கிடையாது. சரி போகிறதான் போகிறோம், வந்தது தான் வந்தாச்சு, நம்ம செண்டு எடுத்து கொஞ்சம் அடிச்சு பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த அக்கத்தில் மட்டும் இல்லை எல்லா பக்கத்துலையும் அடிச்சு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிட்டு இங்கிட்டுமா கொஞ்சம் அடிச்சு பார்த்தேன். நல்லா தான் இருந்துச்சு. அடுத்த தடவை போயிட்டு நம்ம வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு பில்லை போட்டுட்டு நேராக வண்டிக்கு கொண்டு வந்து அந்த சிக்கனெல்லாம் ஏற்றிக்கிட்டு நேராக வீட்டில் கொண்டு வந்து கொடுக்குறோம். இந்த சிக்கன் வந்து ஒரு மாதத்துக்கு இடையில முடிஞ்சிருச்சு அப்படின்னாக்கா திருப்பி வந்து வாங்கிட்டு வரணும். இப்படி தான் வந்துக்கிட்டு இந்த அரபிகள் எல்லாருமே வந்து ஒரு மாதத்துக்குரிய சிக்கன் எல்லாம் வாங்கி கொண்டு வந்து ஸ்டோர் பண்ணிக்கிறாங்க. எங்கள் வீட்டில் வந்து இந்த சாதிய சிக்கன், அல்வா சிக்கன் தான் வாங்குவாங்க. இப்போ நான் வாங்கிட்டு போகிறது எங்கள் வீட்டில் மொத்தம் 7 பேர் நாங்கள் வேலை பார்க்குறோம். 7 பேருக்குரிய ஒரு மாதத்துக்குரிய சிக்கன் தான் இப்போ நான் வாங்கிட்டு போய்கிட்டு இருக்கிறேன். அப்படியே ஃபாலோ சப்ஸ்கிரைப் தட்ட படுத்துறாதீங்க. பாய்.